மீனா கோமதி வீட்டுக்கு வந்திருப்பாங்க இல்லையா? இப்போ இட்லி சாம்பார் சூப்பராக இருக்குது அத்தை, ரொம்ப நல்லா இருக்குது, வாவ் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. மீனாவை பார்த்ததும் கோமதி, பாண்டியன், ராஜி, கதிர் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. மயில் மட்டும் ஆச்சரியமாக பார்ப்பாங்க. ஏன் மீனா நீ மட்டும் இங்கே வந்து சாப்பிட்றியே, உங்கள் வீட்டுக்காரருக்கு காஃபியாவது போட்டு கொடுத்துட்டு வந்தையா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைங்க அதெல்லாம் அவர் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. மயில் ராஜியை பார்த்து இப்போதான் உங்கள் அக்கா வந்துட்டாங்களே, நல்லா தான் சாப்பிடேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ராஜி நல்லா சாப்பிடுவாங்க. அவங்க மீனா கிட்ட உடனே ஆஃபீஸ் கிளம்புறீங்களாக்கா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை ராஜி, நான் ஒரு மணி நேரம் பெர்மிஷன் போட்டேன், அங்கே நடந்த கதையெல்லாம் சொல்ல வேண்டாமா, அதனால தான் ஒரு மணி நேரம் பெர்மிஷன் போட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லதும் ராஜி இன்னுமே சந்தோஷமாயிடுவாங்க. மீனா கோமதி கிட்ட அத்தை என்ன சமைச்சிருக்கீங்க லஞ்சுக்கு அப்படின்னு கேட்பாங்க. கோமதி கீரையும் சவு சவு கூட்டு வெண்டைக்காய் பொரியல் எல்லாமே சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னதும் எனக்கும் லஞ்ச் பேக் பண்ணி தரீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. கோமதிக்கு அதை கேட்டதுமே ரொம்ப குஷியாயிடுவாங்க. தாராளமாக லஞ்சு கட்டுறேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. பாண்டியனுக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இனி டெய்லி மீனா அங்கே தான் வருவாங்க. செந்திலோட பாடு திண்டாட்டம் தான். மீனா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பாண்டியன் கோமதி கிட்ட, தியா நான் சொன்னேன்ல மீனா காலையில டான் இங்க வந்துரும் அப்படின்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லுவாரு. பாண்டியன் மீனா கிட்ட என்னம்மா சந்தோஷமா இருக்கீங்களா, குவார்டர்ஸ்ல எல்லாம் வசதியா இருக்கா அப்படின்னு கேட்பாரு. மீனா அவங்க மாமா கிட்ட வசதிக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை மாமா, மனுஷங்க தான் இல்லை, எனக்கு இப்படி இருந்துட்டு அங்கே இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு மாசத்துல பொட்டியை தூக்கிட்டு ரெண்டு பேரும் இங்க வந்துருவோம் மாமா, நேற்று ஒரு நாள் நடந்ததை வச்சே நான் சொல்றேன், கண்டிப்பா ஒரு மாசத்துல இங்க வந்துருவோம், அதுக்கப்புறம் எல்லாரும் சந்தோஷமா ஜாலியா இருக்க போறோம், இதே மாதிரி சேர்ந்து தான் உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்கும்போது பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு மீனாவும் ராஜியும் கிளம்பிடுவாங்க. ஆஃபீஸ்க்கு போகும்போது ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போவாங்க. பஸ் ஸ்டாப் வரையிலுமாவது பேசிக்கிட்டே போகலாம்லன்னு அங்கே நடந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க மீனா. மீனா கடைசியில் ராஜி கிட்ட, என்ன ராஜி அங்கே நடந்ததெல்லாம் சொல்லி புலம்புறேனா, உன் கதையை சொல்லு ராஜி அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, எப்பவுமே இவ்வளோ நாளும் உங்ககிட்ட புலம்பிக்கிட்டு தானே இருந்தேன், நீங்கள் எப்போவோ ஒரு தடவை புலம்புறதை எனக்கு கேட்க மாட்டேனா, நீங்கள் சொல்லுங்கக்கா நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மீனா அந்த குவார்ட்டர்ஸில் தனியாக இருக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கு ராஜி, இங்கே இவ்வளோ மனுஷங்களோட இவ்வளோ கலகலன்னு இருந்துட்டு ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. மீனா ராஜிக்கிட்ட இந்த மாதிரி கூட்டு குடும்பத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நான் செந்தில கல்யாணம் பண்ணேன், ஆனால் அவர் இப்படி பண்ணுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை ராஜி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்நேரம் செந்தில் ஃபோன் பண்ணுவார் மீனாவுக்கு. நான் அந்த தாசன் என்னை பார்த்துட்டு வந்தேன், அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன் மீனா, எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. மீனா செந்தில் கிட்ட அந்த மிதியடிக்கு கீழே சாவியை வச்சிருக்கேங்க, நான் நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் கிளம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் செந்திலுக்கு ஷாக் ஆயிடும். ஏன் மீனா நான் என்ன பண்ணேன், எனக்கு சாப்பாடு வேணுமே, வந்த முதல் நாளே அங்கே போயிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. மீனா அதுக்கு பதிலே சொல்லாமல் நான் ராஜி கூட இருக்கேன், அப்புறமா ஆஃபீஸ்க்கு போயிட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு கிளம்பிடுவாங்க. கடையில் பாண்டியனும் சரவணனும் மட்டும் இருப்பாங்க. சரவணன் வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அப்போ அங்கே பழனி நொண்டி நொண்டி வருவார். சரவணன் வேகமாக வந்து, மாமா என்னாச்சு மாமா, என்னாச்சு மாமா, வந்து உட்காரு அப்படின்னு சொல்லுவார். பழனி குடோனில் எங்கேயோ இடிச்சிட்டு வந்திருப்பாரு, அதனால காலில் பயங்கரமாக வின்னு வின்னுன்னு வலிக்குது அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப அடியெல்லாம் இல்லை, ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லுவார். பாண்டியன் காலை காட்டுடா, என்னாச்சுடா, ரத்தம் எதுவும் வருதா, மருந்து எதுவும் வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்பாரு. இல்லை மச்சான், இல்லை மச்சான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு வலிக்குது ரொம்ப, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டூலில் உட்கார வச்சிருப்பாங்க. ஏன் சரவணா மயில் எங்க இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. மயில் அவங்க அப்பா கூட வரேன்னு சொல்லியிருக்காப்பா, கடைக்குன்னு ஒரு டைம் இருக்குல்லப்பா, அவங்க ரெண்டு பேரும் கரெக்டாக வர்றதும் இல்லை, வேலையும் சரியா செய்யறது இல்லை, நான் வேணா அவங்க கிட்ட சொல்லிட்டுமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஐயோ வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் சொல்லாத, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாரு. பழனியும் ஏண்டா அவங்க மாமாடா அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாரு. பாண்டியனுக்கு ஒரு ஃபோன் வரும், அதனால அவர் வெளியில கிளம்ப வேண்டியிருக்கும். சரி சரவணா நீ கடையை பார்த்துக்கோ, பழனியவும் பார்த்துக்கோ, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாரு. அந்த டயத்துல மயிலும் அவங்க அப்பாவும் உள்ள வந்துருவாங்க. உள்ளே வந்த உடனே மயிலோட அப்பா பழனிக்கிட்ட என்னாச்சு, ஏன் இங்கே உட்காந்துருக்க அப்படின்னு சொன்னதும் காலில் அடிபட்டிருக்குன்னு அங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். ஐயோ அப்புறம் வேலையெல்லாம் யார் பார்க்கறது, என்னால் கஷ்டப்பட்டுலாம் வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போவார். போயிட்டு ஒரே செகண்டில் கல்லாப்பெட்டியில் வந்து உட்காந்துக்குவார். ஓ இன்னைக்கு கலெக்ஷன்லாம் நிறையா இருக்கு, நிறைய பணம் இருக்குது, என்ன மாப்பிள்ள இன்னைக்கு காலையிலேருந்தே நல்ல வியாபாரம் போல இருக்க அப்படின்னு சொல்லுவார். இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் பைசாவை எடுத்திருப்பாரு. அதனால சரவணன் என்ன சொல்வாருன்னா, நீங்க கொஞ்சம் எந்திரிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு மூஞ்சி ஒரு மாதிரி போகும். உங்க மாமா பழனிய கல்லால உட்கார சொல்வாரு. பழனி வேண்டாம் தான் சொல்வாரு. நீ பேசாம உட்காரு மாமா, நீ தான் ரெஸ்ட் எடுக்கணும், நீ ஜம்முன் கல்லாப்பெட்டியில் உட்காரு, நான் வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். மயிலும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, நம்ம அப்பாவை எழுப்பிட்டு அவங்க மாமாவை உட்கார வைக்கிறாருன்னு. கொஞ்ச நேரத்திலேயே, சித்தப்பா நீங்கள் கொஞ்சம் எந்திக்கிறீங்களா, எனக்கும் கை காலெல்லாம் வலிக்குது, நிறைய வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தேனா, அதனால நீங்கள் கொஞ்சம் எந்திக்கிறீங்களா, நான் உட்காரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பழனியும் ஆமாம் அதை நினைக்கவே இல்லை பாரு அப்படின்னு சொல்லிட்டு எழுந்துக்குவார். மயில் அங்கே உட்காந்துக்குவாங்க. அதனால சரவணனுக்கு ரொம்ப கடுப்பாகி, மாமா நீ வீட்டுக்கு போ, ஆட்டோ பிடிச்சி விடுறேன், நீ வீட்டுக்கு போ, ரெஸ்ட் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுருவாரு. வீட்டுக்கு போயிட்டு சுகன்யா காலை நீவி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. காலில் வீக்கம் இருக்கும், அதனால அதை சரி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கோமதியும் அங்கே வருவாங்க. கதிரும் சைடில் உட்காந்துருப்பாரு. அப்போ அவங்க அம்மாவோட பிறந்த நாளை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கோமதி என்ன சொல்லிக்கிட்டு இருப்பாங்கன்னா, எனக்கு 75 வயசானாலும் எங்கள் அம்மாவோட பிறந்த நாளை பார்க்க முடியாது போல இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தான் பழனி அவங்க அக்கா கிட்ட, உனக்கு விஷயம் தெரியுமா, அம்மா 75வது பிறந்த நாளைக்கு கோமதி வீட்டில இருந்து எல்லாரும் வந்தாதான் எனக்கு பிறந்த நாள் கொண்டாடணும்னு சொல்லிடுச்சு தெரியுமா அப்படின்னு கேட்டோடனே கோமதிக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். இதோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சதுங்க.